நான் இப்போ உங்களுக்கு பலாக்கொட்டையில் காரத்துவையல் செய்து காட்ட போகிறேன்.
இதில் பலாக்கொட்டை காரத்துவையல் செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் வச்சுருக்கிறேன்.
முதல்ல இந்த எல்லாம் வெட்டி க்ளீன் பண்ணி வச்சுருக்க பலாக்கொட்டையை அவிச்சு எடுப்போம்.
இப்போ பாருங்கள், பலாக்கொட்டை நல்லா அவிஞ்சிட்டு தான் பார்ப்போம். பலாக்கொட்டை அவிக்க கொஞ்சம் தண்ணி வேறு கலராக மாறும், ஏனென்றால் அந்த தோல் கலர். பலாக்கொட்டை நல்லா அவிஞ்சிட்டுது. இனி வாங்க thuvayal என்னென்னு செய்கிறோம் பார்ப்போம். கொட்டை அவிச்சு வச்சிருக்கு. மிளகாயை சின்ன சின்ன பொடி பண்ணி வச்சுருக்கிறோம். உள்ளியும் அப்படி பொடி பண்ணி வச்சுருக்கு. வெங்காயம் வெட்டி வச்சுருக்கு. இனி வாங்க என்னென்னு துவைக்கிறதுனால மிளகு போட்டு மிளகு இடிபடாத அதால் மிளகு பவுடர் மிளகு பவுடர் ஆகிவிட்டது. இனி இதுக்குள்ளே நாங்கள் உள்ளியையும் போட்டு நல்லா வச்ச பச்சை மிளகாய் இதை வட்டி வ வெங்காயம் எல்லாம் போட்டு நல்லா பசியாகி கொஞ்சம் உப்பு போடுவோம். உப்பும் போட்டு இந்த டைம் போட்டு வச்சு இதோட நாங்கள் வச்ச தேங்காய்ப்பையும் போடுவோம். போட்டு நல்லா மசியாக துவைச்சி எடுக்கணும். பாருங்க, நல்லா துவைஞ்சு வந்துட்டுது. இதை நாங்கள் இறக்குவோம். நல்லா களியாக வந்து பார்த்தீங்களா, துவைச்சி லட்டு மாதிரி உருட்டி வச்சிருக்கு. நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்குது. நீங்களும் அந்த பலாக்கொட்டையில் வெளியில் எறியாமல் இப்படி செய்து சாப்பிடுங்க, மிக நல்லா இருக்கும்.